இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இதுதாங்க தெர்மோஸ்டாட். இது போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாக ஐஸ் கட்டுங்க. பாருங்கள், இப்போ திருப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது, ஃபங்க்ஷன் ஆகுது. அதே மாதிரி டீஃப்ரோஸ்ட் சுவிட்சும் கூட வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. நீங்கள் டீஃப்ரோஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐஸ் உருகி போயிடுங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரே நாளில் ஐஸ் ஃபுல்லாக நிரம்பி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூலிங் நாலா பக்கம் பரவாமல் தொந்தரவு படுத்துட்டுங்க. இது பாருங்கள், செக் பண்ணுறேன், கண்டினியூட்டி நல்லா இருக்குதுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு நல்லா இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து டைட் வச்சுருப்பாங்க. டைட் வைக்கும்பொழுது டேமேஜ் ஆகிருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் இது போயிடும். இது கம்பி இல்லைங்க. இப்போ நான் உங்களுக்கு அறுத்து காமிக்கிறேன். அறுத்துட்டு வளைச்சோம்னா பாருங்கள், கேஸ் வெளியே வருது. இது ஒரு டியூப். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம தெர்மோமீட்டர் இந்த வச்சுருப்போம் பார்த்திங்களா, அது மாதிரி இதுக்குள்ளே வந்து கேஸ் நிரப்பியிருப்பாங்க. கூலிங் ஆகும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி இது விரிவடைஞ்சு உள்ள சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுங்க. இதில் இருக்கிற கேஸ் எக்ஸ்பிரி ஆனாலோ அல்லது டேமேஜ் ஆகி வெளியே லீக்கேஜ் ஆனாலோ இது ஒர்க் ஆகாதுங்க. பார்க்குறதுக்கு இந்த சுவிட்சு நல்லாவே இருக்கும். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பிரித்து பார்க்கலாங்க. பேக் சைடு கழட்டணுன்னு பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புமேட்டிக் ஃபங்க்ஷன் ஆகிற ஸ்ப்ரிங் பலூனுங்க. இந்த கேஸ் விரிவடையும் பொழுது இது விரிஞ்சு அந்த சுவிட்சை தள்ளி விட்டு ஆஃப் பண்ணுங்க. இது சரியாக ஒர்க் ஆகலைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லேயே இருக்கும் பொழுது ஃப்ரிட்ஜர் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ஆகாமல் உங்களுக்கு கூலிங் ஃபுல்லாகி ஐஸ் கட்டி நிரம்பிடுங்க. அல்லது இந்த ரிலே ஒர்க் ஆகலைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூலிங்கே ஆகாதுங்க. இது ரேர் தான். ஆனால் வந்து ஐஸ் கட்டுற பிரச்சனை இந்த சுவிட்சினால தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆக்ஷன் ஆகும்போது இந்த பலூன் தள்ளி இது ஆன் ஆகும். தள்ளினுச்சுன்னா கட் ஆகுங்க. ஆட்டோமேட்டிக்காக இது கட் ஆஃப்ற தெர்மாஸ்டாட்டுங்க. இது போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஐஸ் கட்டி ஃபுல்லாக நிரம்பி இதாகுங்க. இது மாற்றினா போதுமானதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து உங்களுக்கு டொக்கு டொக்கு டொக்குன்னு ராத்திரிலையோ பகல்லையோ ஆன் ஆஃப் ஆகும் பொழுது சவுண்ட் வருங்க. ஆனால் ராத்திரியில் உங்களுக்கு அதிகமாக சத்தம் இல்லாத சமயத்தில் நல்லாவே கேட்குங்க. அது என்ன பிரச்சனைன்னு அடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் வர அந்த ரிலேவும் ஓஎல்பி பிரச்சனை தாங்க. அது இந்த கம்பி மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வருங்க. நல்லா பார்த்துக்குங்க. இது டியூப். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜு துடைக்கும் போது இந்த கம்பியை டச் பண்ணாமல் துடைக்கிறது நல்லதுங்க. இது தாங்க ரிலே. அடுத்து இது ஓஎல்பி. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸரில் ஃபிக்ஸ் ஆகிருக்குங்க. இது போயிடுச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து வீக் ஆகிடுச்சுன்னா தான் இருந்திருந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் சத்தம் வர்றது. பாருங்கள், இது வந்து ஒரு எம்சிபி மாதிரி ஒர்க் ஆகுங்க. கரண்ட் ஒன்றில் கொடுத்தா அடுத்த வழியாக போவாங்க. ஓவர்லோட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகுங்க. இது வீக் ஆகிடுச்சுன்னா அடிக்கடி கட் ஆஃப் ஆகும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ரன் ஆகும்போது சத்தம் ஓவராக வருங்க. கட் ஆஃப் ஆகி கட் ஆஃப் ஆகி வருங்க. கண்டினியூட்டி பார்த்தோம்னா நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரிட்ஜுக்கு தகுந்த மாதிரி கம்ப்ரஸர் தகுந்த மாதிரி ஆம்ஸ் ரேட்டிங் இருக்குங்க. அந்த ஆம்ஸ் ரேட்டிங் பார்த்து வாங்கிக்கணும். இது நல்லா இருக்கா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தா அவ்வளோக்கா தெரியாதுங்க. இப்போ வந்து இதுக்கு நான் ஓவர்லோடு கொடுக்குறேங்க. பாருங்கள் எப்படி கட் ஆஃப் ஆகுதுன்னு. ஃப்ரிட்ஜு ஓவர்லோடு ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். இது ரெண்டாயிரம் வாட்ஸ் நான் யூஸ் பண்ணுறதுனால பாருங்கள் உடனே கட் ஆஃப் ஆகிடுது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் கழித்து ஆன் ஆகிடும். இந்த பாருங்கள் கண்டினியூட்டி வரல. அதே கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா அதே ஆட்டோமேட்டிக்காக ஆறினோடனே கண்டினியூட்டி வருங்க. இந்த சுவிட்சு போயிடுச்சுனாலும் இந்த ஃப்ரிட்ஜில் டக்கு டக்குன்னு சவுண்ட் வருங்க. இது அவ்வளோ சீக்கிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு கீழே இருக்கிற ரிலே வந்து பார்த்திங்கன்னா போயிடும். இது ஆட்டி பார்த்தா உள்ளே ஆன்னாலும் இது வீக்காக இருக்குன்னு அர்த்தங்க. இதுடைய வேலை அவ்வளோதாங்க. அடுத்து ரிலே, இதில் வச்சு அந்த ரிலேவை செக் பண்ணுங்க. பாருங்கள் பஸ்ஸர் சவுண்டு கேட்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லீடு இந்த மாதிரி உள்ளே விட்டு கனெக்டிங் கண்டினியூட்டி வருதான்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி ரெண்டு லீடும் பார்த்துட்டு ரெண்டு ஹோல்ஸ்லையும் விட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரேட்டிங் காமிக்குதுங்க. திருப்பி வச்சாலும் அதே தான் காமிக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே நீங்கள் கண்டினியூட்டி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பல்ப் எரிஞ்சு ஆஃப் ஆகிடுங்க, மறுபடியும் எரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு தான். இது போயிடுச்சுனாலும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ஓவர் சவுண்ட் வரும். அடுத்து கம்ப்ரஸரே ரன் ஆகாதுங்க. ரேட்டிங் பார்த்தோம்னா இது ஆயிரத்துலேருந்து குறைஞ்சி தொண்ணூறுக்கு வரும். தொண்ணூறுக்கு வரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரண்ட் கண்டினியூவாக அந்த ஃப்ரிட்ஜ் ரன்லேயே வச்சுருக்கும். உங்களுக்கு தெர்மோஸ்டாட்லேருந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது முப்பத்தி மூணுக்கு வந்துடும். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா தெர்மோஸ்டாட் ஆன் ஆகும் பொழுது உங்களுக்கு இது ஒர்க் ஆகுங்க. இது போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு கூலிங் ஆகாதுங்க. இதை செக் பண்ணலாங்க. இவ்வளோ தாங்க ஃப்ரிட்ஜில் பிரச்சனை. இன்னும் பல வீடியோஸ் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.